கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 23ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும். மனிதர்களை தீட்டுப்படுத்தக்கூடிய காரியங்களிலே மிகவும் முக்கியமானது இது. எது? பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் இங்கே பார்க்க முடியும். அது எவைகள் என்றால் 21, 22 சொல்லுகிறது. மனுஷனுடைய இருதயத்திற்கிருந்து வரக்கூடிய பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், கொலை பாதகம், களவு, பொருளாசை, துஷ்டத்தனம், கபடு, காமவிகாரம், வன்கண், தூஷணம், பெருமை, மதிகேடு, இது எல்லாம் உள்ளத்திலிருந்து வந்து மனுஷனை தீட்டுப்படுத்துமா. அப்போ நம்முடைய உள்ளங்கள் தீட்டுப்படாதபடி கரைதிரையற்றவர்களாய் நாம காத்து கொள்ளணும்னா இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நமக்குள்ளே இராதபடி காத்து கொள்ளணும். நீங்க நம்ம இவைகளையும் வைத்துக்கொண்டு நான் பரிசுத்தமாக இருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. அந்தரங்கங்களை கவனிக்கிற ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அதனால அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது, பொல்லாங்கானவைகளாகிய இவைகளெல்லாம். அப்போ நம்முடைய உள்ளம் ரொம்ப கவனமா இருக்கணும். உள்ளத்துல தீட்டான எண்ணங்களோ, அசிங்கமான சிந்தனைகளோ, விரோதமான காரியங்களோ நமக்குள்ள வந்துடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் படுக்கையில தான் இப்படிப்பட்ட தீங்கான எண்ணங்களை யோசிக்கிறார்கள். அந்த யோசனையின் மூலமாகவே அதை செயல்படுத்த போய் அவர்கள் தவறி விடுகிறார்கள். ஆண்டவரே, எங்க இருதயத்திற்குள்ள பொல்லாங்கான காரியங்கள் வந்துவிடக்கூடாது ஆண்டவரே. உம்மை பிரியப்படுத்தக்கூடிய காரியங்கள் மட்டுமே வெளியே வரட்டும் ஆண்டவரே அப்படிங்கிற சிந்தையோடு கூட நம்ம செயல்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு தேவையான பலனையும் கிருபைகளையும் தந்து நம்மை வழி நடத்துவார். நல்ல ஆண்டவரே, இருதயமாகிய எங்களுடைய உள்ளத்திலிருந்து தேவையற்ற சிந்தனைகளும் பொல்லாங்கான காரியங்களும் வராதபடி நீர் எங்களுக்கு காவல் வைத்து பரிசுத்தமான சிந்தைகளோடு எங்களுடைய உள்ளங்களை காத்துக்கொள்ள கிருபைத்தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.